மாடு கைக்குறிச்சி கொம்ப நினைவாக புதுக்கோட்டை கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடுப்பா.
நல்லா தள்ளி நின்னு, தள்ளி நின்னு.
புதுக்கோட்டை மாவட்டம் கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு.
வெள்ளிக்காசு ஒண்ணு, வெள்ளிக்காசு ஒண்ணு.
2 வருஷம் தொடர்ந்து அலங்காநல்லூர்ல கார் வாங்கி நம்ம மண்ணுக்கு பெருமை தேடி கொடுத்த கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு.
எப்பா சைக்கிள் ஐயா, சைக்கிள் வர்ற மாட்டுக்கு சைக்கிள்.
தள்ளிப்போ.
கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு தொட்டுப்பார்.
மாட்டை பிடிக்கிறது.
ஒரு ஆள் படி.
கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு அழகுடா, அற்புதம்டா, ஆத்தாடியே, ஆஹா ஆஹா ஆஹா, தெரிக்க விடுதே.
ஏய், ஆகு, தப்பு மாப்பிள. ஏய், ஒரு ஆள் படி.
ஒரு சைக்கிள் கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு. இந்த பேரை சொன்னாவே தெரிக்க விடுமியா மாடு.
சைக்கிள் சொல்லியாச்சு. ஒரு ஆள் தொட்டு பாரியா.
கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு அருமையான மாடு. கொம்ப நினைவாக புடிச்சு பார்.
ஏய், மாட்டுக்காரங்க குத்து வாங்க போற, மாட்டுக்காரங்க குத்து வாங்க போற, தேவையில்லாம.
சௌமி சார்பா கொண்டு வந்த மாடுப்பா. சௌமி அருமையா விளையாடுது. கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வனோட சௌமி மாடு தொட்டுப்பார்.
ஏய்,
ஆஹா ஆஹா ஆஹா, கொம்ப நினைவாக தெரிக்க விடுதிய மாடு.
சூப்பர் சூப்பர். ரைட்.
கைக்குறிச்சி தமிழ்ச்செல்வன் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
51 51 காயப்பட்டுருச்சு.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
51 51.
ஐயா, மாடு வெற்றி பெற்றது. கூட்டு போங்க, மாட்டை கூட்டு போங்க. மாடு.